அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அதாவது அகங்காரமா இறைவனா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தெய்வத்தான் ஆகாதென்றும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும். அப்ப முயற்சியினாலேயே, ஒரு ஸ்டெடி மைண்டடு, ஒரு முயற்சியினாலேயே எல்லாத்தையும் சாதித்து விடலாம் என்று ஒன்று இருக்கும்போது அந்த முயற்சிக்கு தேவை அகங்காரம் தானே. அகங்காரம் இருந்தால் தானே தொடர்ச்சியான ஒரு முயற்சியை விடாமல் என்னால் செய்து, ஸ்ட்ராங்காக செய்து என்னால் அதை சாதிக்க முடியும். அதே அகங்காரத்தை வச்சுதானே சில மிகப்பெரிய அதிபர்கள், அதாவது சர்வாதிகாரிகள், தங்கள் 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 வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாதபடி அவர்கள் நினைத்தபடி அனைத்தையும் ஆட்டி வைத்து அவர்கள் சாதித்து கொண்டிருக்கிறார்களே, இதை பற்றி உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து பதில் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். அவர் நினைச்ச மாதிரி சர்வாதிகாரத்தில் இருக்கும் அதிபர்கள் எல்லாம் இன்மையாக, இன்பமாக, ஆனந்தமாக எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அது நிறைய உதாரணம் இருக்கு. ஹிட்லரை விட யார் சர்வாதிகாரியாக இருக்க முடியும்? அவரே கடைசியில தற்கொலை செய்து கொண்டார். அந்த மாதிரி எத்தனையோ சர்வாதிகாரிகளின், அலெக்சாண்டர் உலகத்தையே ஆண்டான். இந்த வடகொரியா அவன் சும்மா அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற மக்களை வந்து அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றான். ஆனால் அலெக்சாண்டர் மொத்த உலகத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள நினைத்தவன். இறந்தவுடன் அவன் உலகுக்கு சொன்ன செய்தி, இரு கைகளையும் விரித்தபடி, போகும்போது ஒண்ணுமே கொண்டு போக முடியாது, சாவை தடுக்க முடியாது, இது புரிஞ்சுக்கோங்க. அப்ப அவங்க சொன்ன செய்தி அது. இதெல்லாம் வச்சு பார்க்கணும். சும்மா வந்து ஒருத்தர் இங்கிருந்து தூரமா பார்த்துட்டு அனைத்தையும் மாட்டி படைக்கிறாருன்னா அவருக்கு எத்தனை வியாதி இருக்கு. அவர் வந்து பாதி நேரம் அவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு, இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல நாட்டு மக்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சர்வாதிகாரி என்று கூறிக்கொண்டிருப்பவர்கள் மிகவும் மர்மமான முறையில் இருக்கிறார்கள். அப்போ அவர்களை எப்படி வந்து நல்ல நிம்மதியாக இருக்கிறார்கள், சந்தோஷமா? அவன் தான் ரொம்ப கஷ்டப்படுவான். ஏன்னா எல்லாத்தையும் ஆட்டி படைச்சு கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் அவர்களே சிந்தி, கம்சன் கண்ணனையே சிந்தித்துட்டு இருக்கிற மாதிரி எந்நேரம் இவர்களே சிந்தித்திருக்கவே டைம் சரியா போயிடும். ஸோ அது வந்து பேரானந்த வாழ்க்கை, முழுமையாக தன் கண்ட்ரோலில் இருக்கும் வாழ்க்கை என்று தவறாக எண்ணிவிடக் கூடாது. ஒன்று. சரி, அகங்காரமா இறைவனா அப்படின்னு பார்க்கும்போது அகங்காரம் அற்ற தன்மை இறைத்தன்மை. அகங்காரம் என்கின்ற தன்மை கண்டிப்பா வந்து முயற்சி அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாரு. இதை தான் வந்து அர்ஜுனனே கேட்பான். திருதி, திருதின்னா உறுதி, உறுதியான நிலை, முயற்சியான நிலை வைத்து கொண்டே ஞான் ஞானத்தை அடைய முடியாதா அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதுல வந்து கண்ணை சூப்பரா பதினேழாவதோ பதினெட்டாவதுல ரொம்ப சூப்பரா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவார். இதே தான் அர்ஜுனன் கேட்பான், திருதி எனக்கு ரொம்ப முயற்சி இருக்கு, உறுதி இருக்கு, ஒரு தைரிய மனப்பான்மை இருக்கு, இதை வைத்து என்னால் முடியாதா? ஒரு உறுதியான மனப்பான்மையை வைத்துக்கொண்டு முடியுமா? அது அது என்கிட்ட நிறைய இருக்கு அர்ஜுனன் கேட்கும்போது. அது கண்ணன் சூப்பரா சொல்லுவார் ஞானதேவர். அதுல கண்ணன் சொன்ன மாதிரி புரியுதுரா, நீ வந்து உறுதியில் மிக முக்கியவன், அந்த உறுதியை வைத்து வைத்தே ஞானத்தை அடைந்து விடலாம் என்று நீ துடிப்பது எனக்கு புரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருதிக்கு விளக்கம் கொடுத்துட்டு, ஆனாலும் அந்த திருதியும் மூணு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப முயற்சினால் கண்டிப்பா அடையலாம், ஆனா அதுவும் மூணு வகைப்படும்ட்டார். தாமச திருதி, ராஜச திருதி, சாத்வீக திருதி அப்படின்னு. இப்ப இந்த சாத்வீக திருதி வச்சா ஆட்டோமேட்டிக்கா அவர் நினைத்த மாதிரி அந்த அகங்காரத்தை வைத்தே மேலே சென்று விடலாம். சாத்வீக திருதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய மனம் புத்தி ஆகியவை தனக்கு பின்னால் அம்மனமாய் உக்காந்து கொண்டு வெளியே வருவதற்கு வெட்கப்பட்டு கொண்டு என் ஆணைக்காக காத்திருக்கும் அந்த உறுதி ஆன்மீக நீ வந்து ஞானத்தை அடைவதற்கு கண்டிப்பாக ஹெல்ப் செய்துவிடும். ஸோ இப்போ புரியும் நினைக்கிறேன். எந்த உறுதி சொன்னாரு? தன் மனதையும் தன் புத்தியையும் வெல்லுகின்ற அந்த புத்தியும் மனதும் ஒரு உறுதிப்பாட்டில் இவன் இருக்கிறதுனால அந்த புத்தியும் மனமும் பின்னாடி அம்மனமாய் போய் உக்காந்துக்கிறதான், வெளியே வர முடியல. அப்படிப்பட்ட ஒரு உறுதி இருப்பவன் கண்டிப்பாக அவங்க நினைச்ச மாதிரி இறைவன் அடையலாம். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு. ஆனா உறுதி இன்னும் ரெண்டு வகைப்படுது. இன்னும் உறுதி என்ன? நானே உடம்பு என்கின்ற உறுதியை வைத்துக்கொண்டு இந்த மனசும் புத்தியும் புத்தியையும் மனசையும் வைத்துக்கொண்டு அதில் இருக்கும் சுகத்தை அடைய வேண்டும் என்று உறுதி பூண்டு, என் அகங்காரம் நான் நினைச்சதை நிறைவேற்ற வேண்டும் என்று உறுதி பூண்டு கொண்டு இந்த மனம் புத்தி ஆடுகின்ற ஆட்டத்துடைய உறுதியாக அதற்கு பின்னாடி இவன் அம்மனமாய் உக்காந்துருந்தான்னா அந்த உறுதி உருப்படாதுன்ட்டார். இப்போ முயற்சி முயற்சி வேகம் உறுதி எல்லாம் எதை நோக்கி இருக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம், எதுல இருக்கிறது தானே அர்த்தம். இப்போ முயற்சி தாமச குணத்துல இருக்கணும் இல்லையா? எந்த அளவுக்கு வேலையே செய்யக்கூடாதுன்ற ஒரு முயற்சி இருக்கான். சும்மா இருந்து பாருன்னு ஒரு திரைப்படத்துல வந்து ஒரு காமெடி நடிகர் சொல்லுவார், சும்மா இருந்து பாடுறா தெரியும் அதோட கஷ்டம் எவ்வளவுன்ட்டு. அப்போ ஒருத்தர் சும்மா இருக்கணும்னா எவ்வளவு பெரிய உறுதி. தியானத்துல சமாதிக்கு எல்லாரும் போக முடியுமா? அது எவ்வளவு பெரிய உறுதி வேணும். அப்போ அவன் சும்மா இருக்கணும்னு உறுதியா இருக்கிறான். லாஸ் ஆகுது, கஷ்டம் வருது, எல்லோராலும் இகழப்படுகிறார், ஆனாலும் சோம்பேறியாக உறுதியா இருக்கிறான். தாமச உறுதி. இன்னொன்னு வந்து தான் நினைச்சது ரிசல்ட்டு, பலனை எதிர்பார்த்து. பலன் நம்ம கையிலேயே அங்க இருக்கு. இது கூட புரியாம நம்மளாட்டு பலன் மேல் ஒரு உறுதி அப்படின்னா இந்த உறுதி உருப்படாதுன்ட்டார். அப்ப நீ அவர் கேட்கிற அகங்காரம் இருக்கு, அது எந்த அகங்காரம் என்றால் நீ உன்னுடைய மனமும் புத்தியும் புலன்களும் உனக்கு அடிமையாகி அது எந்த விதத்திலும் உன் முன்னால் வருவதற்கு வெக்கப்பட்டு பின்னாடி அம்மனமாய் உட்கார்ந்து கொண்டு உன் ஆணைக்காக காத்திருக்கும் ஒரு உறுதி உன்னிடம், ஒரு அகங்காரம் உன்னிடம் இருந்தால் கண்டிப்பா நீ வந்து இறைவனுக்கு இறைவனை அடைந்து விடலாம், இறைவனாக மாறிவிட்டு இறைவனுக்கு நிகராக இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அதனால வந்து முயற்சி முயற்சினா எல் முயற்சி இல்லாத உலகத்துல எதுவுமே இல்லை. தூங்கணும்னா முயற்சி வேணும்ல, முயற்சியின்றி உலகில் எதுவுமே இல்லை. ஆனா அந்த முயற்சி எப்படி இருக்கணும், எதை நோக்கி இருக்கணும்னு தான் க கண்ணன் தெளிவா கேட்கறான். ஒருத்தன் சும்மாவே உட்காந்துருக்கான், சோம்பேறியாவே இருக்கிறான், அவன் எதுவுமே பண்றதில்லை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய முயற்சி தெரியுமா? முயற்சி இன்மையில் இருக்கும் ஒரு முயற்சி. இன்னொருத்தன் படக்கு படக்கு படக்குன்னு அவசர கோலத்துல பிளானே இல்லாம வேகத்துல வெறியில அதை பண்றேன் இதை பண்றேன்ட்டு எங்கேயாவது முட்டி மோதி உட்காந்துருப்பான், அதுவும் முயற்சி தான். ஸோ அந்த முயற்சியை அவர்கள் சொல்லவில்லை. சும்மா முயல்கிறேன் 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 அப்படின்னா எதை முயல்கிறாய்? உன் மனதையும் புலன்களையும் புத்தியையும் உனக்கு கீழ்ப்பணிந்து அடிபணிந்து உன் ஆணைக்காக காத்திருக்கும் அளவுக்கு ஒரு முயற்சி இருந்தால் அந்த முயற்சியில் வரும் அந்த முயற்சியை நீங்க அகங்காரம் என்று வைத்துக் கொண்டால் கண்டிப்பாக அது இறைவனை சேரும். அதெல்லாம் விட்டுட்டு சர்வாதிகாரிங்க பண்றாங்க அப்படின்னு அந்த புத்திக்கும் மனதுக்கும் அடிமையாகி செய்யப்படும் அந்த முயற்சி ஒரு விதத்திலும் அவனுக்கு பயப்பட பயன்படாது. அவர் சூப்பரா சொல்லிட்டாரு, உன்னை வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் தொழுக்கட்டையில் வைத்து உரித்து எடுத்து விடும் அகங்காரம் ஞானதேவர். ஸோ இங்கிட்டும் போக விடாம அங்கிட்டும் போக விடாம உங்களை வந்து சின்ன பின்னம் ஆக்குவதுதான் இந்த அகங்காரம். ஸோ அப்படிப்பட்ட அந்த அகங்காரம் நமக்கு இருந்தால் கண்டிப்பாக அதை வைச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. நமக்கு நாமே எதிரியாகி நம்மை நாமே கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி நம்மை சுற்றியவர்களும் வேதனைப்படுத்தி கொண்டிருப்போம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் எனக்கு ஒரு முயற்சி இருக்குன்னா அது ஞானதேவர் சொல்லுகிற சாத்வீக திருதியில் இருக்கும் மனமும் புத்தியும் புலன்களும் உன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு உன் ஆணைக்காக காத்திருக்கும் ஒரு முயற்சி உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக அதை அகங்காரம் என்று கூட கூறிக்கொண்டால் இறைவனை சேர்ந்து விடலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.